டிராகன் போட் ஃபெஸ்டிவலுக்கு சனி ஞாயிறோட சேர்த்து லீவ் வந்துச்சுங்க. சரி ஓகே, வீட்டுக்கு போய் புருஷன் பிள்ளைய பார்த்துட்டு நாலு இடத்த சுற்றி பார்த்துட்டு வீட்டில் இருந்துட்டு வரலாம்னு சொல்லி கிளம்பி போனால் இந்த மனுஷன் என்னடானா எங்கேயும் வெளியில் கூட்டிகிட்டு போகாமல் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க லோக்கல் மார்க்கெட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போய் காய்கறி வாங்க விட்டுட்டாருங்க. இந்த மார்க்கெட் வந்து நம்ம ஊரில் வந்து ரோடு சைடில் கடை போட்டிருப்பாங்களா அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வீடியோ எடுத்து போடுறேன். அப்படி போகிற வழியில் இந்த அக்கா வந்து இந்த பேரலில் வந்து பால் வித்துட்டு இருந்தாங்கங்க. இதை பார்க்கும்போதே எனக்கு மலரும் நினைவுகள் தான் ஞாபகம் வந்துச்சு. நீங்கள் கிராமங்கள்லாம் இருந்திருந்தீங்க அப்படின்னா பால் டிப்போன்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கே எப்படின்னா இப்போ நம்ம வீட்டில் மாடு வச்சிருக்கோம்னா நம்ம பாலை கறந்து அவங்க கிட்ட போய் கொடுப்போம். அதே மாதிரி நமக்கு பால் வேணும் அப்படின்னாலும் அந்த பால் டிப்போவில் போய் வாங்கிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் வந்து வண்டியில் வந்து கம்பெனிக்காரவங்க அந்த மிச்சம் இருக்க பாலை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அது குறிப்பிட்ட டைம் அப்படின்றனால காலங்காத்தாலே வந்து வீட்டில் இருக்க நண்டு சிண்டு எல்லாத்தையும் வந்து அரை தூக்கத்திலே கிளப்பி விட்டு கையில் ஒரு தூக்குச்சட்டியும் கையில் காசையும் கொடுத்து போய் பால் டிப்போவில் வாங்கிட்டு வா பால் அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருவாங்க. ஸோ நம்ம அரை தூக்கத்திலே போய் அரை லிட்டர் வீட்டை சொன்னாங்களா ஒரு லிட்டர் சொன்னாங்களான்னு சொல்லி கன்ஃபியூஷனில் போன ஆட்களில் நானும் உண்டுங்க. நீங்களும் இந்த மாதிரி பால் டிப்போலலாம் போய் பால் வாங்கியிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி ஓகே, இப்போ கம்மிங் டு the point, இவங்க இந்த மாதிரி பால் வச்சு விற்கிறாங்களே, நம்ம ஊரில் மாதிரி மாடுலாம் இங்கே இருக்குமா, இவங்க வீட்டில் மாடு இருந்தால் அதை தான் கொண்டு வந்து விற்கிறாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு சந்தேகம் வந்தது. சரி அவங்க கிட்டே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் மாடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால், எங்கள் வீட்டில் மாடுலாம் கிடையாது, இங்கே ஒரு ஃபார்ம் இருக்குது, அந்த ஃபார்ம்லேருந்து அந்த பால் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மோட பிக்சர்ஸு, அங்கே உள்ளே இருக்க அந்த மாடுகளோட பிக்சர்ஸ், அந்த டேங்கர் லாரி, இது எல்லாத்தையும் வந்து காட்டினாங்க. அதே மாதிரி அதுக்கான சர்டிஃபிகேட்டும் வந்து வச்சுருந்தாங்க. இது எல்லாத்தையுமே ரெடியாகவே அந்த இடத்துல வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. சரி இங்கே பால் வாங்கலாமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருந்துட்டு இருந்தோம். இந்த ஆண்டி இருக்காங்கல்ல, இங்கே வந்து அடிக்கடி பால் வாங்குவாங்களாம். இந்த அக்கா வந்து ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ்லேருந்து நைன் வரையும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த ஆண்டி வந்து இந்த பாலும் சூப்பராகவே இருக்கும், வாங்குங்க, சின்ன குழந்தைங்களாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட்டே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆண்டிக்கு ஒரு பாயை சொல்லிட்டு சரி நம்மளும் பால் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்டோம். இங்கே பால் வந்து அரை லிட்டர் வந்து அஞ்சு ஆரம்பி சொன்னாங்க. நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து வரும். அரை லிட்டர் வாங்குனீங்க அப்படின்னா கால் லிட்டர் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஆஃபர் மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே நாங்களும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அவங்க கிட்ட ஒரு அரை லிட்டர் வந்து வாங்கினோங்க. வீட்டில் வந்து பாலை காய்ச்சி குடிச்சு பார்த்தோங்க, நல்லாவே இருந்தது. இந்த மாதிரி பால் விற்கிறது வந்து நானும் இத்தனை வருஷமாக China-la இருக்கேன், இதான் ஃபர்ஸ்ட் டைம் நானே வந்து பார்த்தேன். நீங்கள் யாராவது China-la இருக்கீங்க, இந்த மாதிரி பால் விற்று நான் பார்த்துருக்கேன், இல்லை நான் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மில்க் கிடைக்கிற இடத்துல போய் வாங்கியிருக்கேன் அப்படின்னா வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீட்டில் சந்திக்கலாம். பாய்.